இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.
MADHA JOTHIDAM ஜோதிட பயிற்சி அகாடமி, MADHA JOTHIDAM பத்திரிகை, MADHA JOTHIDAM யூடியூப் சேனல் இணைந்து பெருமையுடன் வழங்கும் உங்கள் ஜோதிட அறிவு தேடலுக்கான ஜோதிடத்தின் திறவுகோல்.
ஆயக்கலைகள் 64, அதில் தூய தெய்வீக கலை ஜோதிடம். நீ யார் என்பதை அறிந்து கொள்ள உதவும் ஒரே கலை ஜோதிடம்.
இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வணக்கம், வாழ்க வளமுடன். பொங்கு சனி என்று சொல்லக்கூடிய 30 வயது முதல் 60 வயது வரை என்று சொல்லக்கூடிய பொங்கு சனியில் பலருக்கு நன்மை நடைபெறவில்லை. இது ஏன்? பொதுவாக பொங்கு சனி நன்மைகள் நடைபெறும் என்று சொல்வார்கள். ஆனால் பலருக்கு பொங்கு சனியில் வேலை கிடைக்கவில்லை, திருமணம் நடைபெறவில்லை, திருமணம் தாமதமாகிறது, வேலை கிடைக்க தாமதமாகிறது, குழந்தை பிறப்பு ஒரு சிலருக்கு இல்லை, ஒரு சிலருக்கு குழந்தை பிறப்பு தாமதமாகிறது. ஸோ இந்த பொங்கு சனியில் பலருக்கு நன்மை நடைபெறாமல் உள்ளது. இதற்கு காரணம் என்னவென்றால், ஜாதகத்தில் நடைபெறும் தசா புத்தி சரியில்லை என்றாலும் கிரக அமைப்பு சரியில்லை என்றால் பொங்குச்சனியில் நன்மை நடைபெறாது. இதுதான் உண்மை. ஸோ பொங்குச்சனியில் பெரும்பாலோருக்கு நன்மை நடைபெறாமல் இருக்கிறது, ஒரு சிலருக்கு நன்மை நடைபெறுகிறது. இதுதான் பொங்குச்சனியின் உண்மையான நிதர்சன உண்மையாகும்.